வணக்கம், dollar city news. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது மோகனூர், நாமக்கல் மாவட்டம் மோகனூர், கரூர் பார்டரு. கரூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நாமக்கல் மாவட்டம் ஸ்டார்ட் ஆகுது. அதான் மோகனூர். இது வந்து நம்மளுடைய toptime நம்மளுடைய toptime லீடர் ஒருத்தர் பரமசிவன் சார், அவருடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். இதான் அவரோட வீடு, அவரோட தோட்டம் தான் இது. இங்கே நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட். வீட்டிலேருந்து நிறைய பேர் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், life இல் கூடுதலாக ஒரு வருமானம் வேணும், நல்லபடியாக நம்மளாம் சம்பாதிக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் வெளியிலலாம் போய் கஷ்டப்படாமல் ஓரளவுக்கு நமக்காக நம்ம கஷ்டப்பட்டால் போதும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நம்மக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுட்ருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த டாப் டைமில் நிறைய பேர் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் பரம சாரோட தோட்டம், வீடு எல்லாமே. இங்கே வந்து ஒரு மந்த்லி ரிவ்யூ மீட்டிங்காக நாங்கள் அசம்பிள் ஆயிருக்கோம். தாய்லாந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் toptime நிறுவனம் சார்பாக இலவச சுற்றுலா தாய்லாந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் முதல் முறையாக நாமக்கல்ல லீடர்ஸ் மீட்டிங், அதாவது தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன மாதிரி அடுத்த லெவலுக்கு பிஸ்னஸ் கொண்டு போகலாம், எப்படி அவங்கள ஜெயிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு நாங்களாம் இன்றைக்கி கூடியிருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி மீட்டிங் முடிஞ்சு நைட்டெல்லாம் ஹால் பண்ணிவிட்டு நாளை காலையில் ஈரோடு வந்துடுவோம். இந்த பிஸ்னஸில் எந்த மாதிரி நீங்கள் ஜெயிக்கணும், எப்படி ஜெயிச்சா எப்படி நம்ம அடுத்த லெவலுக்கு life இல் குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கலாம், நீங்கள் நினச்ச பாரு நல்ல வீடு வாங்கலாம், நல்ல ஒரு வாகனங்கள் நம்ம வீட்டுக்கு தேவையான வாகனங்கள் வாங்கலாம், நகையெல்லாம் சேர்த்தலாம் அப்படிங்கிற நிறைய கனவுகளோடு நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் இந்த toptime நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கு. நான் சேர்ந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஒரு மூணு டூர் கூப்பிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. கல்கட்டா டூர், கோவா டூர், முதன் முறையாக நான் கடல் கடந்து பயணம் தாய்லாந்து டூர். இது வந்து தாய்லாந்து டூருங்கிறது இன்டர்நேஷ்னல் டூர், toptime பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம யாருக்காவது உழைச்சிட்ருக்கோம், ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கோ இல்லை யாராவது ஒரு நிறுவனங்களுக்கோ ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நமக்காக எப்போ ஒர்க் பண்ண போகிறோம், நமக்காக எப்போ ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. மாதம் மாதம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறது, வேலைக்கு போகிறது ஒரு விஷயம் இல்லை, அது எல்லோரும் பண்ணுறது. ஆனால் ஒரு துணிச்சலாக நம்மகிட்ட இருக்கிற திறமையை, நம்மகிட்ட இருக்கிற பழக்க வழக்கங்களை நாலு பேருக்கு யூஸ் பண்ணி இது எப்படி நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த இந்த toptime மூலமாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது நிச்சயமாக ஆண்கள், பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தயக்கத்தெல்லாம் விட்டுட்டு ஜெயிக்கணுன்ற வெறியோட, அந்த ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் வரீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு toptime தயாராக இருக்குது. நாங்கள்லாம் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நம்மளுடைய இந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், ஊர் போட்டு எனக்கு விருப்பம் இருக்குது எஸ் அப்படிங்கிற மாதிரி செய்தி அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களை நாங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். சரிங்களா? toptime நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சூப்பரான டாப் டைமாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. கண்டிப்பாக எல்லாருமே ஜெயிக்கலாம். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.